Welcome to flavourful time. Flavourful டைமில் இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் தனியாக எடுத்து கடாயில் நான் வறுத்துக்கிறேங்க. கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா போட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுப்பட்ட பிறகு இப்போ ஒரு டீஸ்பூன் ஜீரகம் இதில் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. லேசாக வறுப்பட்ட பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கலரெல்லாம் மாற தேவையில்லை, இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதுங்க. இப்போ ஒரு தட்டில் எடுத்து போட்டுட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது ஆறட்டுங்க. இந்த கேப்பில் அதே கடாயிலேயே ரெண்டு ஸ்பூன் கடலைங்க, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுபடட்டுங்க. வறுத்த பிறகு அப்புறமா தட்டில் தனியாக எடுத்து அதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு முன்னாடி நம்ம மிளகா, மல்லி, ஜீரகம் வறுத்து எடுத்து வச்சுருந்தோம். அதை ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ட்ரை கிரைண்டு பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இதில் கடலைப்பருப்பையும் போட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, கொர கொரன்னு இருந்தாவே போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ கத்திரிக்காயை கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுலில் நான் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் கரைச்சிக்கிட்டேங்க. இப்போ கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நீளமாகவே எல்லா காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணியில் இந்த மாதிரி உப்பு போடும்போது கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு கலர் மாறாமல் நல்லா இருக்குங்க. பாருங்கள், எல்லா காயும் கட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டேன். காய் பாருங்கள் எப்படி கலர் மாறாமல் இருக்குதுன்னு. இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. இப்போது இதில் கொஞ்சம் கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிட்டு கடுகு பொரியட்டும். அப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வதங்க விடுங்க. கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. பச்சை வாசனை பிறகு இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் இது வரைக்கும் தண்ணியிலே நீங்கள் போட்டு வச்சு விடுங்க. பாருங்கள், கலர் கா மாறாமல் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா கத்திரிக்காயும் போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ கொஞ்சம் கிளறி விடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாங்க. உங்களுக்கு இதுலேயே நல்லா உங்களுக்கு காய் வெந்துடும். பரட்டி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு பரட்டி விடுங்க.
நல்லா பெர பெரட்டி விட்ட பிறகு இப்போது இதுக்கு தேவையான உப்புங்க அது போட்டுக்கோங்க. உப்பு போட்டோடனே கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஏற்கனவே காய் வந்து தண்ணியில் இருந்தது, அதனால் தண்ணியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மூடி போட்டு நம்ம வேக விடலாம். பாருங்கள், காய் நல்லா வந்து வெந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் நேரம் அப்படியே உங்களுக்கு வதக்க விடுங்க. இப்படி கொஞ்சம் சுருண்டு வரும்போது தான் காய் வந்து டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்கும். பாருங்கள், காய் வந்து உங்களுக்கு பிஞ்சே போகலை. நான் மெல்லிசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன், ஆனாலும் பிஞ்சு போகலை. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ காய் நல்லாவே வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே பொடி செஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த பொடியை இதில் போட்டுடலாங்க. போட்டு விட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டாவே போதுங்க. ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை. அவ்வளோதாங்க, ஈஸியான கத்திரிக்காய் வறுவல் ரெடிங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் செஞ்ச இந்த கத்திரிக்காய் வறுவல் பிடிச்சதுனாக்கா மறக்காமல் Flavourful Time subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.